கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியாகிய தேவன் தாமே இந்த பாடல் வழியாய் உங்களை சந்திப்பதில் அடிமைக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தேவனாகிய கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அடிமை கொடுத்த பாடல்கள் வந்து இந்த ஒளிநாடா வழியாகவும் இந்த யூடியூப் வழியாகவும் வந்து வெளியிலே இடும்படி தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே தேவன் கிருபை செய்திருக்கிறார். அதற்கு கோடான கோடி நான் சோத்திரம் ஏறெடுக்கிறேன். அடிமையுடைய பெயர் டேனியல். அடிமையுடைய முகவரி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா பொங்கலூர் காட்டூர் வழி மதுரை வீரன் கோவில் தெரு, பொங்கலூர். செல் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு பதிமூணு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று. கர்த்தராகிய தேவன் தான் இந்த பாடல் ஆசீர்வதிப்பாங்க. அப்பா என்று நான் அழைக்க யாரும் இல்லை, அம்மா என்று நான் அழைக்க யாரும் இல்லை. அப்பா என்று நான் அழைக்க யாரும் இல்லை, அம்மா என்று நான் அழைக்க யாரும் இல்லை. உறவென்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை, உறவென்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. என் இயேசுவே என் தேவனே வாரும் ஐயா, என் இயேசுவே என் தேவனே வாரும் ஐயா. அப்பா என்று நான் அழைக்க யாரும் இல்லை, அம்மா என்று நான் அழைக்க யாரும் இல்லை. பாசத்தோடு நேசத்தோடு என்னை அழைக்க, பாசத்தோடு நேசத்தோடு என்னை அழைக்க எனக்காருமே இல்லையே என்னையனே, யாருமே இல்லையே என்னையனே. அப்பா என்று நான் அழைக்க யாரும் இல்லை, அம்மா என்று நான் அழைக்க யாரும் இல்லை. கண்ணீர் சிந்தி கதறி அழ யாரும் இல்லை, கண்ணீர் சிந்தி கதறி அழ யாரும் இல்லை. என் கவலையை தேற்றிட யாரும் இல்லை, என் கவலையை தேற்றிட யாரும் இல்லை. அப்பா என்று நான் அழைக்க யாரும் இல்லை, அம்மா என்று நான் அழைக்க யாரும் இல்லை. ஆமென்.